Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மணத்தக்காளி கீரை மசியல். இந்த மணத்தக்காளி கீரை மசியலுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு மணத்தக்காளி கீரை நான் ஒரு கைப்பிடி, 2 கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு 50 கிராம். அதை நான் கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு அதுக்கப்புறம் இதை வேக வச்சுக்கலாம். சிறு பருப்பு கூட போடலாம். மணத்தக்காளியும் குளிர்ச்சி, இதுவும் குளிர்ச்சிங்கிறதால நான் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பூண்டு ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, 2 தக்காளி, 7-8 சின்ன வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகா கூடவும் கம்மியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு காரம் கசப்பு தன்மை இருக்கிறதால கொஞ்சம் காரம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். இப்போது குக்கரில் துவரம்பருப்பை, ஊற போட்ட துவரம்பருப்பை எடுத்து அதில் வேக வச்சுக்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் இதை போட்டு க்ளோஸ் பண்ணி, லிட்டை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் வேக வச்சுருவோம். இப்போது வெந்துருச்சு. இப்போ நம்ம கேஸ் ரிலீஸ் ஆன உடனே லிட்டை கழட்டி அதை கொஞ்சம் லைட்டாக ஒரு கொஞ்சம் கடைஞ்சிட்டு இதில் கட் பண்ணி வச்ச மணத்தக்காளி கீரையை அதில் போட்டுக்கலாம். இதோட கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ அதோட பச்சைத்தன்மை வந்து உங்களுக்கு மாறவே மாறாது, கலர் ஃப்ரெஷ் கலராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இருக்கிறதுல தண்ணி, அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன் தண்ணி. ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். 2 நிமிஷம் இல்லை, 5 நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறமா அதை கடைஞ்சிட வேண்டியதான். அந்த சூடோடையே நீங்கள் மத்தில் வச்சு நல்லா கடைஞ்சி முடிஞ்ச அளவுக்கு கடையுங்க. கடைஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து போட்டு அது பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகாவை 2ஆக பிச்சு போட்டு இந்த கடைஞ்ச கீரையை அதோடு கூட ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஒரே ஒரு 30 செகண்ட் மட்டும் வெந்தால் போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான மணத்தக்காளி கீரை மசியல் ரெடி. இது வந்து உங்களுக்கு வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, அதுக்கப்புறம் அல்சர் இந்த மாதிரியான காரியங்களுக்கு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டு. வீட்லேயே நம்ம வந்து ஹோம் ரெமெடியாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான மணத்தக்காளி கீரை ரெடி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.